ரஷ்யா மற்றும் உக்ரைன் போகிற காரணமாக வச்சு ரஷ்யாவை குளோபல் லெவலில் ஐசோலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த மேற்கு நாடுகள் ஏகப்பட்ட முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அது பொருளாதார வழியாகவும் சரி, டிப்ளமேட்டிக்கலாகவும் சரி, சில உயரிய தொழில்நுட்பங்கள் ரஷ்யாவுக்குள்ளே போகக்கூடாதுன்ற விதத்துலையும் சரி, எல்லாத்துலேயுமே இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த எல்லா முயற்சிகளையும் தாண்டி ரஷ்யன்ஸ் வருஷம் வருஷம் அவங்களோட எக்கனாமியை க்ரோ பண்ணுறதா இருக்கட்டும், மித்த கண்ட்ரிஸ் கூட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை வைக்கிறதா இருக்கட்டும், கடைசியாக முக்கியமான இந்த இராணுவ தொழில்நுட்பங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா சாங்ஷன்ஸையும் உடைச்சு நொறுக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது சமீபத்தில் ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா மூன்று முக்கியமான ஆயுத தொழில்நுட்பங்களை அந்த இராணுவத்துக்கு கூட சேர்க்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நாங்கள் எடுக்க போகிற முக்கியமான ஒர்க்கே இதுதான் சொல்லி அந்த மூணு ஆயுத பிளாட்ஃபார்மை பற்றின தகவலை கொடுக்குறாங்க. ஒன்று சார்மாட் டுவெண்ட்டி எயிட் அப்படின்னு அழைக்கப்படுற இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல், இன்னொன்று எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு அழைக்கக்கூடிய சேட்டலைட் கில்லிங் வெப்பன், கடைசியாக அணு ஆயுதங்களை ஏந்திக்கிட்டு போகிற ரஷ்யாவோட டியூ ஒன் சிக்ஸ்டி எம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒயிட் ஸ்வானோட அப்கிரேடட் வேரியண்ட். இந்த மூணு ஆயுதங்களை ரஷ்யன் ஆர்ம் ஃபோர்ஸஸ் கூட இண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த இண்டக்ஷன் எதை டினோட் பண்ணுது அப்படின்னா, ரஷ்யாவை எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்கள மண்ணோட மண்ணாக்கிடுவோம் அப்படின்றது தான் டினோட் பண்ணுது. காரணம், இது மூணுத்தோட நேச்சர். இதை பற்றி மேற்கு நாடுகளில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ரிப்போர்ட்டர்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே யூகே வரைக்கும் அதிருது. அது எப்படின்றத தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல சார்மாத் டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஆரம்பிப்போம். சார்மாத் அப்படின்னு சொல்லக்கூடியது ரஷ்யாவோட ஒரு நியூவஸ்ட் இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல். இந்த ஏவுகணையோட எடை மட்டுமே கிட்டத்தட்ட இரநூறு டன். இந்த இரநூறு டன் கேட்டகிரியில் உலகத்தில் யாருக்கிட்டையுமே ஐசிபிஎம்ஸ் கிடையாது. இதை நம்மளோட அக்னியோட கம்பேர் பண்ணி பாருங்கள். அக்னியோட வெயிட்டு ஐம்பது டன்னு தான். ஆனால் இரநூறு டன்னு சாத்தான் டூவோட வெயிட்டு. இதோட நிக்நேம் சாத்தான் டூ. அது ஏன் அப்படின்றதையும் இந்த வீடியோவோட முடிவில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போது சார்மா டுவெண்ட்டி எயிட்டை ரஷ்யன்ஸ் உருவாக்கி முடிச்சு இதோட ரேஞ்ச் வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் மைல்ஸ் இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலை வெளியிடுறாங்க. ஏழாயிரம் மைல் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் ஜியோகிராஃபிக்கலாக ரஷ்யா நிலப்பரப்போட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களால நார்த் போலில் லான்ச் பண்ணி சவுத்து போலில் போய் அடைய முடியும். So north to south pole launch பண்ணுறாங்க அப்படின்றப்ப டெக்னிக்கலாக இந்த ரேஞ்சை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, ரஷ்யன்ஸ் அவங்க நாட்டு மண்ணில் நிறுத்தி வச்சிருக்கிற இந்த ஐசிபிஎம்ஸால் உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரிஸையும் அடிக்க முடியும். ஸோ ரஷ்யாவோட நிலப்பரப்பு தெரியும் நமக்கு. யூரோப்பில் ஆரம்பித்து அங்கே ஏஷியாவில் போய் முடியும். ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா நடந்து கூட போகலாம் வின்டர் டைமில். ஸோ அந்தளவுக்கு அவங்களோட நிலப்பரப்பு ரொம்ப ரொம்ப பெருசு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இதை ஸ்ட்ராட்டஜிக்காக அவங்க எல்லா லொக்கேஷன்ஸ்லையும் நிறுத்தி வச்சாங்க அப்படின்னா டெக்னிக்கலாக பாருங்கள், அவங்களால எந்த கண்ட்ரியை வேணாலும் அடிக்க முடியும் உலகத்தில் இருக்கிற. இப்போது இதை தாண்டி ஒவ்வொரு ஏவுகணையிலும் பத்துக்கும் மேற்பட்ட மல்டிபிள் இண்டிபெண்ட் ரீஎன்ட்ரி வெஹிக்கிள் அவங்களால வைக்க முடியும். அண்ட் அமெரிக்கன்ஸோடு இருக்கிற அந்த நியூக்ளியர் ட்ரீட்டியை விட்டு அவங்க வெளியே வந்துட்டாங்க. அந்த ட்ரீட்டியை விட்டு வெளியே வந்த காரணத்தால் அவங்களோட இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸில் அவங்க எத்தனை வாரடை வேணாலும் வைக்க முடியும்.
ஸோ இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சது பத்து வார்ஹெட் தான். பட் உண்மையிலே அதில் இருக்கிறது பதினஞ்சாக இருக்கலாம், இருபதாக இருக்கலாம். ஒவ்வொரு வார்ஹெட்டும் தனித்தனியாக தனித்தனி லொக்கேஷன்ஸை போய் அடிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஏவுகணை நீங்கள் ஏவுனீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட்டில் இருக்கிற முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் இருபது டிஸ்ட்ரிக்டை தனித்தனியாக அவங்களால டார்கெட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு ஏவுகணையில் இருக்கக்கூடிய இந்த எம்ஐஆர்விஸோட பவரை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு பெரிய ஸ்டேட்டையே அவங்களால காலி பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப டெட்லியான ஆயுதம் தான் இந்த சார்மாத். கிட்டத்தட்ட நானூற்றம்பது கிலோ டன்லேருந்து ரெண்டு மெகட்டன் வரைக்கும் இதால் வார்ஹெட்ஸ் எடுத்துகிட்டு போக முடியும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யன்ஸ் கிட்ட தான் உலகத்திலே பவர்ஃபுல்லான பாம்பு இருக்குது, தசார் பாம்பு. இது அவங்க ஐம்பது மெகட்டனில் டிசைன் பண்ணி டெஸ்ட் பண்ணாங்க. ஆக்சுவலாக அதில் பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த பாம்பை டெஸ்ட் பண்ணதே ஃபிஃப்டி பர்சன்ட் கெப்பாசிட்டியில் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் கெப்பாசிட்டியில் டெஸ்ட் பண்ணால் இந்த பாம்போட பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி அவங்க இதை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க டெஸ்ட் பண்ண அந்த ஐம்பது மெகட்டன் தசார் பாமே எவ்வளோ தூரம் அழிவை ஏற்படுத்தும்னு சொல்லி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட டெட்லியான நியூக்ளியர் வார்ஹெட்டை இந்த சார்மாத் இருபத்தெட்டு அப்படின்ற ஏவுகணைகளை பேக் பண்ணி அவங்களோட லேண்ட் பேஸ்ட் ஐசிபிஎம்ஸ் எல்லாத்துலேயும் நிரப்பிக்கிட்டு இருக்காங்க. நிரப்புற வேலையை தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லி டார்கெட் வச்சுருக்காங்க. ஸோ இருபத்தி நாலுக்குள்ளே டெக்னிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஆப்ரேஷனலைஸ் ஆயிரும். போன வருஷம் பென்டகன்லேருந்து ஒரு நியூஸ் வந்துச்சு, நாங்கள் இந்த சார்மா டுவெண்ட்டி எயிட் அப்படின்ற ஏவுகணை ஆப்ரேஷனலாக இருக்கா இல்லையான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்துச்சு. அந்த ரிப்போர்ட்டை இப்போது ரஷ்யன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, தம்பி இருபத்தி நாலோட எண்டுக்குள்ளே ஃபுல்லாக ஆப்ரேஷனலைஸ் ஆக்கிரும் அப்படின்னு சொல்லி. ஸோ இதோட ஆபத்து ஏன் யூகே வரைக்கும் அதிருது அப்படின்னு நான் சொன்னேன்னா, இங்கே நான் வசிக்கிற பகுதியிலேருந்து பக்கத்தில் தான் சஃப்லாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராயல் ஏர்ஃபோர்ஸோட ஏர்பேஸ் இருக்குது. இங்கே கோல்டு வார் டைமில் அமெரிக்கன்ஸ் அவங்களோட அணு ஆயுதங்களை கொண்டு வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. இந்த அணு ஆயுதங்களை கோல்டு வார் முடிஞ்சதுக்கப்புறமா யூகே திருப்பி கொடுத்துட்டாங்க. இப்போ மறுபடியும் ரஷ்யாவோட த்ரெட்டை கன்சிடர் பண்ணி இந்த குறிப்பிட்ட ஏர்பேஸுக்கு அமெரிக்கா அணு ஆயுதங்களை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது சப்போஸ் நாளைக்கு ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில அணு ஆயுத போர் வந்துச்சு அப்படின்னா ரஷ்யன்ஸ் அமெரிக்க நிலப்பரப்பை மட்டும் டார்கெட் பண்ண மாட்டாங்க. அமெரிக்கா அணு ஆயுதங்களை வச்சிருக்கிற எல்லா நாடுகளையுமே டார்கெட் பண்ணுவாங்க, இன்க்ளூடிங் எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த யூகேவோட ராயல் ஏர்பேஸ். ஸோ இது இங்கே இருக்கிற மக்களுக்கே தெரியும். இங்கே இருக்கிற மக்களே இங்கே அணு ஆயுதங்களை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் துருக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு யூஎஸோட அணு ஆயுதங்களை வச்சிருக்குன்னு சொல்லி தெரியும். அந்த நாட்டையும் ரஷ்யன்ஸ் டார்கெட் பண்ணுவாங்க. யாரெல்லாம் யூஎஸோட அணு ஆயுதங்களை வச்சிருக்காங்களோ எல்லா கண்ட்ரியும் பஸ்மமாக்கிடுவாங்க உலக வரைபடத்துல இருந்து. ஸோ இந்த தருணத்தில் எனக்கு மார்க்காண்டினி படத்தில் இருக்கிற ஒரு காமெடி தான் ஞாபகம் வருது.
ஏய், பஸ்ல நானும் இருக்கேன்டா, பாம்ப போட்டுறாதீங்கடா.
அண்ட் இது ஒரு பக்கம் தான். இதை தாண்டி இன்னும் ரெண்டு முக்கியமான ஆயுதங்களில் அவங்க இறங்கியிருக்காங்க. ஒன்று எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லக்கூடிய சேட்டலைட் கில்லர். நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும், அமெரிக்கன்ஸ் விண்வெளி முழுக்க ஐசிபிஎம் லான்ச் யாராவது பண்ணாங்கன்னா அதை டிடெக்ட் பண்ணுறதுக்கு சேட்டலைட்ஸை நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யன்ஸ் அவங்க நிலப்பரப்புலேருந்து ஐசிபிஎம் லான்ச் பண்ணாங்கன்னா லான்ச் பண்ண அந்த தருணத்திலேயே அமெரிக்கன்ஸால் அதை டிடெக்ட் பண்ண முடியும். அப்படிப்பட்ட அந்த சேட்டலைட்ஸை மட்டும் ரஷ்யன்ஸால் அழிக்க முடிஞ்சிச்சுன்னா அந்த டிடெக்ஷனை இவங்களால் டிலே பண்ண முடியும். சேட்டலைட்ஸ் மூலமாக டிடெக்ட் பண்ணாமல் லேண்ட் பேஸ்டு ரேடார் சிஸ்டம்ஸால் அமெரிக்கன்ஸ் டிடெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி டிடெக்ட் பண்ணுறப்ப இந்த ஏவுகணைகள் அதோட மிட்கோர்ஸில் இருக்கும். ஸோ இந்த டிலேவை ஏற்படுத்தணும்னா அமெரிக்காவுக்கு சொந்தமான எல்லா சேட்டலைட்ஸையும் ரஷ்யன் ஏர்ஸ்பேஸ்லேருந்து காலி பண்ணணும். அப்படி காலி பண்ணுறதுக்கு தான் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடாக அவங்க நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சார்மா டுவெண்ட்டி எயிட்டை கன்ஃபார்மாக தடுக்க முடியாதுன்றதை என்ஷூர் பண்ணுறதுக்கு எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சிஸ்டம்ஸ் அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போது இதை தாண்டி டியூ ஒன் சிக்ஸ்டி எம் அப்படின்ற பாம்பர் ஏர்கிராஃப்ட் நம்மள நிறைய பேருக்கு தெரியும். உலகத்திலே மிகப்பெரிய பாம்பர் ஏர்கிராஃப்ட்னா அது ரஷ்யாவோட அந்த ஒயிட் ஸ்வான் அப்படின்னு அழைக்கப்படுற பாம்பர் ஏர்கிராஃப்ட் தான். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் பேலோட் கெப்பாசிட்டி இருக்குது. என்ன தான் இதோட பேலோட் கெப்பாசிட்டி அதிகமாக இருந்தாலும் இதில் இருக்கிற avionics, weapons management system, fire control system இது எல்லாமே பழசு. ஏன்னா சோவியத் யூனியன் டைமில் உருவாக்கப்பட்டது. இதை அப்கிரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த பாம்பர் ஏர்கிராஃப்டை ஈஸியாக அவங்களால ஆப்ரேட் பண்ண முடியும். மாடர்ன் ஹைலி கண்டெஸ்டட் ஏர் ஸ்பேஸுக்குள்ளே இவங்களால இந்த பாம்பர் ஏர்கிராஃப்டை கொண்டு போய் இது மூலமாகவும் அணு ஆயுதங்களை அவங்களால லான்ச் பண்ண முடியும். ஸோ இந்த ப்ராஜெக்ட் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா டியூ ஒன் சிக்ஸ்டி எம் அப்படின்னு அழைக்கப்படுற பாம்பரோட அப்கிரேட் பேக்கேஜ். இந்த பேக்கேஜையும் இருபத்தி நாலுக்குள்ளே அவங்க முடிக்க போகிறதா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா பக்கமும் நீங்கள் பாருங்களேன், இந்த மூணு ஆயுதங்களும் என்ன டினோட் பண்ணுது அப்படின்னா எங்ககிட்ட வச்சுக்கிட்டிங்கன்னா உலகத்தை அழிச்சிருவோண்டா அப்படின்றது தான் டினோட் பண்ணுது. காரணம், ரஷ்யா கிட்ட இருக்கிற அந்த அதிகப்படியான வாரட் அண்ட் அதில் இருக்கிற பவரின் மூலமாக ரஷ்யன்ஸ் வந்து ஒரு நியூக்ளியர் வின்டரையே ஏற்படுத்த முடியும் தியரட்டிக்கலி ஸ்பீக்கிங். ஏன்னா அது பை தியரி தான் இருக்குது, ப்ராக்டிக்கலாக அது நடக்குமா இல்லையான்னு சொல்லி தெரியல நமக்கு. சப்போஸ் ஒரு வேளை இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா யூகேல இருக்க எனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, இந்தியாவிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் பிரச்சனை தான். அண்ட் இந்த தருணத்தில் நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு நாடுகளில் இருக்கிற இந்தியர்கள் அங்கே செட்டில் ஆனவங்க நிறைய பேர் ரஷ்யாவுக்கு எதிராக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பயாஸ்டாக பேசுவாங்க. கமெண்ட் செஷனில் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா அது தெரியும். கமெண்ட் செஷனில் ரொம்ப பயாஸ்டாக ஏ ரஷ்யா இதுங்கெல்லாம் வேலை செய்யாதுடா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ஏன் இருந்துச்சுன்னா, எப்படி இவ்வளோ பயஸ்டாக இருக்காங்க, ஒரு இன்டெப்த்தாக டெக்னிக்கலாக கூட அவங்க பேச மாட்டாங்களே, வெறும் ரஷ்யா ஆயுதங்கள் அப்படின்னு சொன்னாலே தெரிச்சு கிடக்கு பொழந்து கிடக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி நான் நினச்சது உண்டு. இப்போ தான் எனக்கு தெரியுது, ஆக்சுவலாக அங்கே வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் தான் எதுக்கு இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா எனக்கு பக்கத்தில் இருக்க ஏர்பேஸே ஒரு டார்கெட்டு தான் அப்படின்றது கொஞ்சம் அச்சம் தரும் வகையில் தான் இருக்குது. பட் எனிவேஸ், அது இங்கேருந்து ஐம்பது மைல் தள்ளி இருக்குது. ஐம்பது மைல் தள்ளி இருக்கிறதுனால பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏதாவது சம்பவம் நடந்துச்சுன்னா நான் தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ போடுவேன். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஜோக்ஸ் அப்பார்ட், இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.